இதில் என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்களேன். பாருங்க, முரட்டு சால்னா தம்பி இருக்காரு. சூப்பராக இருக்குல்ல, கலர் ஒரு மாதிரி இருக்கு. இந்த மாதிரி கலராக இருந்தாலே வேற லெவலில் இருக்கும். ஸோ அடுத்த பார்த்தீங்கன்னா பிரியாணி, அது கூட வெங்காயம் பச்சடி. ஸோ பிரியாணி ஓப்பன் பண்ணுற சுகமே தனி தான் சார். இதில் வந்து சில்வர் பேப்பரில் வச்சிருக்காங்க, அதனால கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். பரவாயில்லைங்க. இதோட ரேட் எவ்வளோ தெரியுமா? சாப்பிட்டு சொல்கிறேன். பரவாயில்லைங்க, நம்ம ஏரியாவில் முட்டை வச்சிருக்காங்க, இங்கே வேற லெவல் பண்ண. அது கூட ஒரு லெக் பீஸ் வச்சிருக்காங்க. அதான் எப்படி இருக்கு வேறு. இப்போ இதை சாப்பிடுவோமா? சிக்கன் லெக் பீஸ் கிடையாது, நெஞ்சு பீஸ் சாப்பிடுவோமா? இப்போ வந்து நம்ம முரட்டு சால்னா தம்பியை வச்சு ஊற்றி நம்ம டேஸ்ட் பண்ண நேரம் வந்துட்டு இங்கே பாருங்க, இதோட கலர் அதாவது. சரி, கொஞ்சம் ஊற்றும். தம்பி எப்படி இருக்கு? ரத்த கலர் இருக்கும். இதை அப்படியே குழச்சி அப்படியே சாப்பிடுமா? இந்த சால்னா ஊற்றுனதுனால இது மட்டன் பிரியாணியாக மாறிட்டு அந்த அளவுக்கு டேஸ்ட், மட்டன் ஃப்ளேவர் அல்டிமேட்டாக இருக்குது சால்னா. வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க வரோம்னா, அன்னைக்கு எங்கள் அம்மா வெளியில போய் ஒரு பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த பிரியாணியை தான் நம்ம சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை தான் நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோ பார்ப்போம். இதில் என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்களேன். பாருங்க, முரட்டு சால்னா தம்பி இருக்காரு. சூப்பராக இருக்குல்ல, கலர் ஒரு மாதிரி இருக்கு. இந்த மாதிரி கலராக இருந்தாலே வேறு லெவலில் இருக்கும். ஸோ அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா பிரியாணி, அது கூட வெங்காயம் பச்சடி. ஸோ இதை ஓப்பன் பண்ணி நம்ம எப்படின்னு பார்ப்போமா? கொஞ்சம் இருங்க, அந்த நூலை வந்து. ஸோ எல்லாத்தையும் பிரிக்காச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணோமா? பிரியாணி ஓப்பன் பண்ணுற சுகமே தனி தான் சார். இதில் வந்து சில்வர் பேப்பரில் வச்சுருக்காங்க, அதனால் கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். பரவாயில்லைங்க. இதோட ரேட் எவ்வளோ தெரியுமா? சாப்பிட்டுட்டு சொல்கிறேன், என்னன்னு சொல்கிறேன். பரவாயில்லைங்க, நம்ம ஏரியாவில் முட்டை கூட வச்சுருக்காங்க, இன்னைக்கு வேறு லெவல் பண்ண. அது கூட ஒரு லெக் பீஸ் வச்சுருக்காங்க. அதான் எப்படி இருக்கு வேறு, வா, வேறு லெவலில் இருக்குல்ல. அப்படியே ஒட்டி போய் இருக்குது, சூப்பராக இருக்குது. குவாலிட்டி நல்லா தாராளமாகவே இருக்குது. இது கூட வச்சு நம்ம சாப்பிட போகிறோம். அது கூட நம்ம முரட்டு சால்னா தம்பி ஃபஸ்ட்டு பிரியாணி வச்சு சாப்பிடுவோம். முட்டையோடு வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 120 ரூபா தான். நல்ல பாஸ்மதி அரிசி தம்பிமா, பொல பொலன்னு இருக்கு பாருங்க. வேறு லெவலில் இருக்கலாம். சாப்பிடுமா? ஃபஸ்ட்டு வெறும் பிரியாணி சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குங்க. அதாவது 120 ரூபாய்க்கு வெரி குட். இருங்க, லைட்டு ஆன் பண்ணணும்னா கொஞ்சம் மங்கலாக இருக்கும். ஸோ அடுத்தாப்புல நம்ம போய்ப்போமா? பாருங்க, ஐயோ ஐயோ, செம்ம சூப்பராக இருக்குங்க. அப்படி உதிரி உதிரியாக நம்ம மணல் மணலாக வேறு லெவலில் இல்லை. கடுமா சூப்பராக இருக்கும், அல்டிமேட். நம்ம ஏரியா சைட்லாம் பாருங்களேன், இது வந்து குழம்புல போட்டது வச்சுருப்பாங்க, அதாவது கிரேவிக்குள்ள போட்டதை இதை வந்து தனியாக தருவாங்க. இப்போ இதை சாப்பிடுவோமா? எப்படி இருக்கும்? சிக்கன் லெக் பீஸ் கிடையாது, நெஞ்சு பீஸ் சாப்பிடுமா? ம் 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 அது கூட்டம் வந்துங்க, அந்த அளவு சாப்பிடு. சூப்பராக இருக்குல்ல? இப்போ இந்த கறியும் வச்சு அப்படியே அந்த முட்டையும் பிச்சு அப்படியே மூடி அப்படியே பிரியாணி அள்ளி போட்டு அப்படி சாப்பிடும். வாவ். நல்லா பெரிய பீஸாக இருக்காங்க, சூப்பராக சூப்பருங்க. அப்படி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அம்மா. இப்போ வந்து நம்ம முரட்டு சால்னா தம்பியை வச்சு ஊற்றி நம்ம டேஸ்ட் பண்ண நேரம் வந்துட்டு இங்கே பாருங்க, இதோட கலரை பாருங்க. இந்த கலரை பார்த்தாலே எப்படி இருக்குது. இதே மாதிரி தான் நீங்கள் முரட்டு சால்னா சாப்பிட்டேன். சரி கொஞ்சம் ஊற்றும். தம்பி எப்படி இருக்கு? ரத்த கலர் இருக்கு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? செம்ம கலருங்க. இதை அப்படியே குழச்சி அட அட அப்படியே சாப்பிடுமா? இந்த சால்னா ஊற்றுனதுனால இது மட்டன் பிரியாணியாக மாறிட்டு அந்த அளவுக்கு டேஸ்ட், மட்டன் ஃப்ளேவர் அல்டிமேட்டாக இருக்குது. சால்னா சான்ஸே கிடையாது, வேற லெவலில். இப்போ அந்த சால்னா கூட வச்சு கொஞ்சம் வெங்காயத்தை வச்சு வாசல் போட்டாலே சரி. அப்புறமா இந்த வெங்காயத்தையும் கொஞ்சம் அள்ளி அது மேலே வச்சு இந்த முட்டையும் பாதி பிச்சு அப்படியே வச்சு இந்த கறியில் கொஞ்சம் பிச்சு அட அப்படியே முட்டை மேலே வச்சு இதை கொஞ்சம் பிரியாணி அள்ளி மேலே போட்டு அப்படிமா. அப்பா கை பத்தாது போல.
சால்னா ஊற்றினோட மட்டன் ஃப்ளேவரில் அடிச்சு தூக்குது பிரியாணி. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட் வரும். இது எங்கே வாங்கினாங்கன்னா யாரும் புதுமலை இருக்குது, அந்த கடையில் வாங்கினது. கடை பேர் தெரியல, எங்கள் அம்மா தான் வாங்கினாங்க. செம்ம டேஸ்ட், சும்மா தெறிக்க விட்டுருக்கு. கடமா சுத்தமாக கொஞ்சம் கொஞ்சம் சால்னா ஊற்றி இப்போ பாருங்க, வந்து சால்னா அப்படியே மட்டன் வெடி. ஐயோ இதை பாருங்க, அப்பா மட்டன் சிக்கன் பிரியாணியை மட்டன் பிரியாணியை மாற்றி அப்படி ஒரு பைட் போனோம்னு வைங்களேன். இதுக்கு சிக்கனையும் தூக்கி வைப்போம். சிக்கனு மட்டன் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுறோம். அப்படி மூடி சாப்பிடமா அப்பா. இந்த கடையில் போய் கண்டிப்பாக பரோட்டா வாங்கி சாப்பிடணுங்க. ஏன்னா சால்னா அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கு, வேற லெவல் போங்க. அப்படியே மட்டன் ஃப்ளேவரில் வெடிக்க அப்படியே வாங்க. அப்பா செம்ம டேஸ்ட் பாருங்க. இதை மட்டும் சாப்பிட்டோன்னா மட்டன் ஃப்ளேவர் அடிச்சு வெடிக்குது. நம்ம சாதா பிரியாணியை மட்டன் பிரியாணி ஆக்குனதே இந்த சால்னா தான். செம்ம டேஸ்ட். ஐயோ சரி, வேற என்னங்க, இதை சாப்பிட்டு நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்படியே தூங்குறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்கள். எல்லா வீடியோ பாய்.